திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து. குறள் இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். விளக்கம்: தன்னைவிட அறிவில் மூத்த பெருந்தகையாளரின் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடில் என்னதான் ஒருவர் கற்றிருந்தாலும் அதனால் பயன் ஒன்றுமில்லை.
கதை ஆந்தையின் உபதேசம். குரங்கு ஒன்று புத்திசாலித்தனத்தில் பிரபலமானது. எல்லா பாடங்களையும் சுலபமாக கற்றுக்கொள்ளும். ஆனால் ஒரு பிரச்சனை, அது யாரையும் மதிப்பதில்லை. ஒருநாள் முதிய ஆந்தை அதனிடம் கூறியது, கல்வி மட்டும் போதாது. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்காதவன் கற்றது வீண். குரங்கு சிரித்தது, நான் யாருக்கும் வணங்க வேண்டாம். என் புத்தியே எனக்குப் போதும். அப்போது நரி ஒரு தந்திரம் செய்தது. குரங்கிடம் கூறியது, மரத்தின் உச்சியில் தேன் கூடு உள்ளது. ஆனால் அதை எடுக்க ஒரு ஞானி மட்டுமே முடியும். ஆந்தை கூறியதைக் கேட்காமல் பெருமைக்காக குரங்கு மரத்தின் உச்சிக்கு ஏறியது. ஆனால் தேன் கூடு இல்லை. கீழே இறங்கும் வழியும் தெரியவில்லை. குரங்கு பயந்து கத்தியது, ஐயோ, உதவுங்கள்! அப்போது ஆந்தை வந்தது. அது சொன்னது, பெரியவர்களின் அறிவுரையை கேட்காமல் இருந்தால் இப்படித்தான் ஆகும். குரங்கு தன் தவறை உணர்ந்தது. மன்னிக்கவும், இனி எல்லோரையும் மதிப்பேன் என்று கூறி ஆந்தையை வணங்கியது. உடனே ஆந்தை தன் சிறகுகளால் குரங்கை கீழே கொண்டு வந்தது. பாடம்: கல்வி மட்டும் போதாது. பண்பும் மரியாதையும் இருந்தால்தான் உண்மையான ஞானி.